ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் நினச்சபடியே பிளான் நடக்குது, வெண்பா பாப்பா இப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பா பாப்பா வாயாலேயே வந்து வேணாம் அம்மானா வெறுப்பு அப்படின்ற நிலையை கொண்டு வரணும்னு விஜய் ஸ்கெட்சு போட்டு செமையாக மூவ் பண்ணார். ஸோ அதுக்கான வேலையை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்களோ நம்ம ஹீரோயின் அப்படின்னு தாங்க தோணுது. ஆனால் அதுக்குள்ளே ஹீரோயின் படாத வேலையை பார்த்துட்டாங்க. அவங்க போட்ட அக்ரிமெண்ட்டுக்கும் நடந்ததும் நிறைய விஷயங்கள். ஸோ விஜய்க்கும் தனக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் ஆகக்கூடாது அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் எல்லா வகையிலையுமே ரொம்ப சங்கடத்தை கொடுக்குற மாதிரி விஷயங்கள் தான் நம்ம ஹீரோயினுக்கு நடந்தது, அதாவது வெண்பா அம்மாவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வந்து வெண்பாவை எப்படியாவது ஒரு குட் கேலாக ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தில் தான் அம்மாவை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆனால் வெண்பா பாப்பாவுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அம்மான்றது ஆசைப்பட்டாங்களா தேவைப்பட்டாங்களான்னு தெரில. ஆசையாக இருந்தால் தான் வெறுப்பு வரும், தேவை அப்படின்றது நினைக்கிறப்ப தான் பாப்பாவுக்கு அம்மா எதுக்காக பண்ணுறாங்கன்னு புரியும். ஸோ அது கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது. இந்த நிலையில் பாப்பாவை தூங்குறப்ப எழுப்பி இப்படி தான் பண்ணணும், காலையில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்றது எப்படி, நல்ல ட்ரிங்க்ஸ் வந்து இதெல்லாம் குடித்தா உடம்புக்கு நல்லது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து சிறப்பாக அவங்க பண்ணுறாங்க. ஸோ இது மூலிமா பாப்பா செமையாக வெறுப்பாயிடுறாங்க. ஒரு சைடு பார்த்தோம்னா விஜய்க்கு என்ன இவ இதெல்லாம் பண்ணுறா அப்படின்ற நிலையில் தோணுது. இன்னொரு சைடு ஸ்கிப்பிங் குதி அது இதுன்னு என்ன சின்ன பிள்ளைய கொடுமை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு நம்ம பாட்டிம்மா வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்றதெல்லாம் செம சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வந்து பாப்பா வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க முடியாமல் கஷ்டப்படுறப்ப நீ தானே அம்மா வேணும் அம்மா வேணும் அப்படின்னா இப்போ நல்லா அனுபவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சைடில் வச்சு செய்கிறது சிறப்பாக இருக்குது. ஒரு கட்டத்தில் ஸ்கூலுக்கு போகிறப்ப அப்பா என்னால் முடியவே இல்லை, அம்மான்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் போல் இருக்குது, டார்ச்சராக இருக்குது, பேசாமல் அம்மாவை கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு வெண்பா வாயாலே சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம விஜய் நினச்சது நடந்துருச்சுன்ற ஒரு சந்தோஷம் விஜய்க்கு வந்திருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.